எதை விதைத்தாயோ அதை அறுப்பாய், எல்லா அநீதிக்கும் கூலி பெறுவாய். கல்வாரி சிலுவை அண்டிடுவாய், கர்த்தரை நம்பியே தப்பிடுவாய். இயேசு கிறிஸ்து வருகின்றார் இந்த கடைசி காலத்திலே. கர்த்தரை குத்தின கண்கள் யாவும் கண்டு புலம்பிடுமே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மார்க் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அவரை சிலுவையில் அறைந்தார்கள். அதன் பின்பு அவருடைய வஸ்திரங்களை பங்கிட்டு ஒவ்வொருவனும் ஒவ்வொரு பங்கு எடுத்துக்கொள்ளும்படி அவைகளை குறித்து சீட்டு போட்டார்கள். இந்த வசனத்திலே ரெண்டு முக்கியமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போர் சேவகர்கள் சிலுவையிலே அறைந்தார்கள். இரண்டாவது, அவருடைய வஸ்திரங்களுக்காக அவர்கள் சீட்டு போட்டார்கள். பரிசுத்த வேதாகமத்தின் 4 சுவிசேஷ புஸ்தகத்திலும் இந்த ரெண்டு காரியங்களையும் ஒன்றுக்கு பின்பு ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய வஸ்திரத்தை குறித்து சீட்டு போட்டதின் காரணம் சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிற தீர்க்க தரிசன வார்த்தை நிறைவேறும்படி அப்படி நடந்தது. அந்த நாட்களிலே 4 அல்லது 5 விதமான ஆடைகளை மனிதர்கள் உடுத்தினார்கள். போர் சேவகர்கள் ஆண்டவருடைய ஆடையை அங்கும் இங்குமாக இழுத்து பிரித்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அவருடைய மேல் ஆடைக்காக அவர்கள் சீட்டு போட்டு கொண்டார்கள். அவர்களில் ஒருவனுக்கு மட்டுமே அது கிடைத்தது. யோவான் சொல்கிறார், அந்த ஆடை தையலால் தைக்கப்பட்ட ஒன்றல்ல, ஆனால் கையினாலே பின்னப்பட்ட ஒரு ஆடையாய் அது இருந்தது. அர்த்தம், அந்த ஆடையிலே எந்த ஒரு இணைப்பும் அல்லது தையலும் கிடையாது. இந்த மேல் ஆடை பரிபூர்ணமான ஒன்றாயிருந்தது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் குற்றமற்ற பயமில்லாத ஜீவனுக்கு ஒப்பாயிருந்தது. அவர் வாழ்க்கையிலே எங்கேயும் ஒரு கறையோ ஒரு ஒட்டு போட்ட ஒரு நிலைமையோ அல்லது குற்றமோ கிடையாது. ஆசாரியர்கள், சாஸ்திரிகள், பரிசேயர்கள் இவர்கள் அநேக பிரயாசப்பட்ட பின்பும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மேல் எந்த ஒரு குற்றத்தையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. எல்லா ரீதியிலும் அவரை சோதித்து பார்த்து பிலாத்து அவரிடத்தில் எந்த ஒரு குற்றத்தையும் காணவில்லை.
அப்படி இருந்தும் அவரை சிலுவையிலே அறைந்தார்கள். இங்கே குற்றமற்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவ மனுஷனுடைய பாவத்திற்காக சிலுவையிலே மரணத்தை ஏற்றுக்கொண்டார். இந்த சத்தியம் தெளிவாக்கப்பட்டிருக்கிறது. மரித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயித்தார் என்பதும் மிகப்பெரிய சத்தியமாயிருக்கிறது. மூன்றாம் நாள் கல்லறையிலிருந்து ஜீவனோடு எழும்பினார். இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு எந்த ஒரு மனிதன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கிறானோ அவனுக்கு பாவ மன்னிப்பும் நித்திய ஜீவனும் கிடைக்கிறது. இந்த தேவ கிருபையை பெற்றுக்கொள்ளும்படி தேவன் நம்மளுக்கு உதவி செய்வாராக.